கூந்தலின் அழகை கெடுப்பதில் பொடுகு மற்றும் பேன்களுக்கு பெரும் பங்கு உண்டு. பேன் ஒரு வகையான புற ஒட்டுண்ணி. நமது இரத்தத்தை உறிஞ்சி உணவாக உட்கொள்ளும் இந்த பேன்கள் மிக வேகமாக இனப்பெருக்கம் செய்து கூந்தலையே முட்டையிடுகின்றன. இதனால் அரிப்பும் கூந்தலுக்கு அழகின்மையும் ஏற்படுகின்றன. பேன்களை அழிக்க இயற்கை முறையிலேயே சில மருந்துகள் உள்ளன. வேப்பிலை. வேப்ப எண்ணெயுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து தலைக்கு தடவி ஒரு மணி நேரம் ஊற வைத்த பின்னர் குளிக்கவும். தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு இப்படி தேய்த்து குளித்து வர நீண்ட நாட்களாக இருந்த ஈறு பொடுகு மற்றும் பேன் தொல்லை குறையும். பேன் தொல்லைக்கு வேப்பிலையை அரைத்து தலையில் தடவி விட்டு சிறிது நேரம் கழித்து அலசிவிடுங்கள். பேன் ஒழிந்துவிடும். இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை இப்படி செய்யலாம். தூங்கும்போது தலையணை மீது வேப்பிலை மற்றும் துளசி இலையை பரப்பி அதன் மேல் ஒரு துணி போட்டு தூங்க வைக்கலாம். இதனால் பேன் தொல்லை ஒழியும். வெந்தயம். இரண்டு தேக்கரண்டி வெந்தயத்தை ஊற வைத்து அரை கப் தேங்காய் பால் சேர்த்து நன்கு மையாக அரைத்து அதனுடன் மூன்று தேக்கரண்டி எலுமிச்சை சாறு கலந்து தலைக்கு தேய்த்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து அதன் பின்பு குளித்து வந்தால் விரைவில் பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கும். குப்பை மேனி. சீத்தா பழத்தின் கொட்டைகளை இரண்டு நாட்கள் நன்கு சூரிய வெப்பத்தில் காய வைத்து பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து வைத்து இரவில் தலைக்கு தடவி காலையில் வெதுவெதுப்பான நீரில் குளித்து வந்தால் பேன்கள் தொல்லை ஒழியும். குப்பை மேனி கீரையானது பேன் தொல்லையை போக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குப்பை மேனி இலையை அரைத்து சாறு எடுத்து தலையில் அரை மணி நேரம் ஊற வைத்து பின்னர் குளிக்க பொடுகு தொல்லை நீங்கும்.
உடல் எடை கூட பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ எடை வரை கூடும். உடல் எடை குறைய பத்து நாட்களில் இரண்டு முதல் ஐந்து கிலோ வரை குறையும். சர்க்கரை நோய் ஒரு மாதத்தில் கட்டுப்பட, ஆறு மாதத்தில் சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக. நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine. மேலும் விவரங்களுக்கு W W W dot Arokiya clinic dot com.